கவனிக்க வேண்டும் இஸ்லாமிய பெருமக்களின் தம்பி ஹிமாயன் எல்லாம் சொன்னார்கள் என்னுடைய அன்பு சொந்தங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும் நாடு விடுதலை அடைகிறது விடுதலை போராட்டத்தில் எல்லோரும் நாட்டு குடிமக்கள் எல்லோரும் பங்கேற்கிறார்கள் அதிலே என்னிலும் இல்லை என் தம்பி தங்கிகள் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் இங்கே இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டிற்காக போராடிய மக்கள் இன்றைக்கு பாகிஸ்தானிலும் பங்களாதேஷிலும் இருக்கிறார்கள் முகமது அலி ஜின்னா அவர்கள் தலைமையில பெரும்பாலான மக்கள் இந்த நாட்டில் இவர்கள் வெறுக்கிற இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிற இந்த இஸ்லாமிய மக்கள் இந்த நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியார்கள் சிறைபட்டார்கள் வதைப்பட்டார்கள் மிதிப்பட்டார்கள் அவர்களெல்லாம் இன்று பாகிஸ்தான் பங்களாதேஷிலே இந்த நாட்டின் விடுதலைக்கு ஒரு போராட்டத்தையும் செய்யாதவர்கள் பாரதிய ஜனதாவிலும் பாராளுமன்றத்திலும் இதுதான் வரலாறு இந்த நாட்டை நானூறு ஆண்டுகள் அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரன் இன்று இந்தியாவுக்கு நண்பர் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய பாகிஸ்தானையும் பங்களாதேஷில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எதிரிகள் இந்த நாட்டில் விளையாட்டுக்காக ஐபிஎல் பி என்கிற ஒரு சூதாட்ட போட்டி நடக்கிற போது கூட அதிலே இவர்களை அடிமைப்படுத்தி ஆண்ட பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டில் விளையாட்டு வீரனாக வந்து விளையாட முடிகிறது இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய பங்களாதேஷ் பாகிஸ்தான் இருந்து ஒரு வீரன் கூட ஐபிஎல் பி எல் போட்டியிலே பங்கேற்க முடியாது எவ்வளவு பெரிய கோடிய வரலாறு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும் நிலைமை எப்படி இருக்குன்னு நீ இருக்கு நாடு விடுதலை பெற்ற பிறகு பாகிஸ்தான் நாடாக போய்விட்ட பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அதனுடைய தலைவராக இருந்த அன்றக்கி அன்றக்கி நம்முடைய தாத்தா என்றால் என் உடன் பிறந்தார்களே வழிகாட்டும் பேரொளி என்று பொருள் அந்த தாத்தா காகிதே மில்லத் அவர்கள்ட்டே போய் அந்த லியாகத் தெளிக்கா சாய்பு நமக்கென்று ஒரு நாடு வந்து விட்டது வாருங்கள் போகலாம் என்ற பிறகு நான் இங்கே வருவது இது என் நாடு இது என் தாய் நாடு நான் இங்குதான் இருப்பேன் நீங்கள் செல்லுங்கள் ஆனால் இங்கு வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணினால் பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்கள் சீக்கியர்கள் கிறிஸ்தவர்கள் பவுத்தவர்கள் இவர்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் அதுதான் இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியம் என்று அனுப்பி வைத்தவன் எங்களுடைய தாத்தா கே மெல்லத்தவர்கள் அறிவார்ந்த பெருமக்களே என்னிலும் இளையின் தம்பி நாடு விடுதலை பெற்ற பிறகு இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக எந்த மொழி இருப்பது என்ற விவாதம் எழுப்பப்படுகிறது அப்போது இந்திய மொழிகளில் மிக மூத்த மொழி தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது அப்போது ஒரு மகன் எழுந்து பேசுகிறான் இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்றால் தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் இந்திய மொழிகளில் மிக மிக தொன்மையான மொழி தமிழ்தான் இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் எந்த தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது அந்த தமிழ்மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று ஒரு மகன் பேசுகிறான் நேரு எழுந்து விவாத அறையில் இருந்த நேரு எழுந்து சாய்பு நீங்கள் உறுதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன் நீங்கள் என்ன தமிழை கேட்கிறீர்கள் என்று அவர் சொல்ல ஏனால் அவர்களுக்கெல்லாம் வட இந்தியர்களுக்கெல்லாம் இஸ்லாமியர் என்றாலே உருது பேசுகிறவர்கள் என்றதால் அவர்கள் எண்ணம் நீங்கள் உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன் நீங்கள் தமிழை கேட்கிறீர்களே என்று சொல்லி அமர்வதற்கு முன் ஒருவன் எழுந்தான் இஸ்லாம் எங்கள் வழி இன்ப தமிழே எங்கள் மொழி நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மாவென்று அழைத்தவன் ஆகையார் என் உயிர் தமிழ் மொழியே இந்நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்க இருக்க வேண்டும் என்று முழக்கத்தை முன்வைத்த என் தாத்தா காயிதே மில்ல தமிழ் தேசியனத்திற்கு பெரியாரா தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் காட்டுமிராண்டி முராண்டி மொழி தமிழ் சனியன் தமிழ் படித்தால் பிச்சை கூட முடியாது தமிழ் சனியினை விட்டொழியுங்கள் என்று சொன்ன சனியன் இந்த நாட்டிற்கு பெரியாரா என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்களே நீங்களே சிந்தித்து பாருங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற என் உயிர் சொந்தங்களே காகிதே மில்லத்தையும் பழனிவாபாவையும் தாண்டி உங்களுக்கு ஒரு தலைவன் இந்த நிலத்திலே இருந்து விட்டாரா இருந்து விட்டாரா சொல்லுங்கள் இந்த திராவிட திருவாளர்கள் இந்த தலைவர்கள் எவரையாவது காகிதே மில்லத்தையும் தாத்தாவையும் என் அண்ணன் பழனிவாபாயம் பற்றி பேச சொல்லுங்கள் நீங்கள் மதவாதத்திற்கு எதிரானவர்கள் தானே மகச்சார்பற்ற மகான்கள் தானே எதிரான புரட்சியாளர்கள் தானே இவன் யார் இவன் யார் மதவாதத்திற்கு எதிராக கடைசி நொடிவரை போராடி தன் இன்னுயிரை தந்த புரட்சியாளன் இவன் தான் பாருங்கள் பெருமக்களே இவன் தான் தமிழர் நிலத்தில் மதவாதத்திற்கு எதிராக போராடி மாண்ட மாவீரன் இவன் தான் மதவாதத்திற்கு எதிரான பெருமக்களே மதவாதத்துக்கு எதிரான கூட்டணி அமைத்த மகான்களை ஒருவர் கூட அவனுடைய அவனுடைய திருப்புகளை பேசாததுக்கு காரணம் என்ன காரணம் என்ன ஏன் இஸ்லாமிய இயக்கங்களோ அரசியல் தலைவர்களோ அவர்களுடைய ஓட்டை பொறுக்கி திங்கிற திராவிட திருடர்களோ ஏன் என் அண்ணன் பழனி பாபாவை பற்றி பேசல் ஏன் பேச மாட்டா ஏன் பேச மாட்டா ஏன் பேச மாட்டா என் தம்பி மாயின்னு சொன்னபோது அவன் தான் சொன்னான் அத்தா நான் செத்தா என் மயத்து மேலே திமுக கொடி போட்டு புதைச்சிருந்து சொன்னவ அவன் தான் எங்களையும் பல அவனும் பைத்தியமா கொஞ்ச நாள் தெரிஞ்சான் அவரை ஒரு நாள் தெளிஞ்சான் நானும் ரொம்ப நாளா தெரிஞ்சேன் எங்க இங்க போற வர அப்புறம் என்ன ஆயிடுச்சு கடைசியா என்ன சொல்லிட்டான் மையத்துக்கு மரணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன பேசிட்டான் எவனாவது மான தமிழ் மக்கள் எவனாவது திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டான் ஏன் கேட்டான் ஏன் கேட்டான் மானம் உள்ள தமிழன் அதனால கேட்டான் எல்லாரும் ஆட்டத்தை விட்டு வெளியேறிய பிறகும் அவன் உடன் பிறந்தார்கள் நிக்க காரணம் தளத்திலே அதுதான் இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டில நல்ல அரசியலும் இல்லை நல்ல ஆட்சியும் இல்லை என் மக்களுக்கு விடிவும் இல்லை முடியும் இல்லை ஒண்ணும் இல்லை அதுக்காக தான் இந்த மைக் இல்ல ஒரு பைக் இல்ல ஒரு செங்கல் இல்லை எதை கொடுத்தாலும் நிப்பா சின்ன பண்ணி ஏன்னா எங்களுக்கு சின்ன முக்கியம் இல்ல நாங்க கொண்டிருக்கிற எண்ணம் முக்கியம் அதான் நிக்கிறோம் போட்டோவை தூக்கிட்டு பத்து நாளா பேசிக்கிட்டு இருக்க ஏன் போட்ட போட்டில் போட்டாட்ட போய் உன்னால என்னை சமாளிக்க முடியா எப்படி யாரும் தெரியுதா யாரும் பார் அவன் அவன் தொப்பியும் தாடியும் வச்சிருப்பான் அது ரெண்டு இல்லாம நான் நிற்பேன் என்ன அவன் கொஞ்சம் சிவப்பு நான் கொஞ்சம் கருப்பு ரெண்டு பேருக்கும் ஒரே ரத்தம் தான் என்ன ரத்தம் தன்மான மிக்க தமிழ் ரத்தம் ஒரே ரத்தம் அவள் தாயும் ஒரு தாய் தான் யாரு தமிழ் தாய் எங்களுக்கு குருதியில் ஓடுது மானம் வீரம் அறம் எல்லாம் குருதியில் ஓடுது என்னை சமாளிக்க முடியல என்னோட நான் பேசுறது பெரியார பேசுறேன் நீ என்ன செய்யணும் உட்கார்ந்து பெரியார் பேசல சீமான் பொய்ஸ்வரர் அதானே பேசணும் பிரபாகரனோட ஒரு நின்னது போயிட்ட பஞ்சாயத்து இங்க எடா பைத்தியக்கார பையல நான் ஓ வீட்ல கல்லெறிஞ்சா நீ என் வீட்டுல தாண்டா எரியணும் நீ என்ன பக்கத்து வீட்டுக்கார மேல எரியா போச்சுரா வெறும் வெறுந்தொய்யோட இருக்கேன் அவ இடுப்புல பிரிஷலோட இருக்கிறாப்ல ஏய் சும்மா ஏ இங்க பாரு ஏய் நாங்க ராணுவ பேரேடு நீ குச்சி வண்டி தள்ளாடிட்டு வந்துகிட்டு இருக்க திராவிடம் தளர்ச்சி உழுகுற போது தமிழ் தேசியம் பேர் எழுச்சி உருகிறது நீ நீ சேட்டை செய்யக்கூடா தம்பி அவர் ஏங்க கொண்டு பிரபாக அவன் தான முன்னாடி நிற்பான் திராவிடத்தின் குறியீடு திருட்டு திராவிடத்தின் குறியீடு பெரியார் என்றால் தமிழ் பேரினத்தின் பெருந்தலைவன் தமிழ் பேரினத்தின் பெருங்காவலன் தமிழ் தேசிய அரசியலின் அடையாளம் முகம் முகவரி எல்லாமே தமிழ் நான் தமிழர் கட்சி கிளட அவன் தமிழ்நாட்டிற்கு நாட்டிற்கு மட்டுமல்லையாடாவன் உலகெங்கும் பரவி வாழ்கிற பதிமூணு கோடி தமிழ் தேசிய இனத்தின் தலைவனடாவன் அவன் எங்களுக்கு உருவம் அல்லடா உலகம் அவன் எங்களுக்கு பேரல்லடா வர